கொடுப்பாரு சம்பளம். இன்னும் தேதி இருபத்தி ஏழு கூட ஆகல.
அவனா பண்ணது எங்க பாட்டி நீங்கன்னு பார்த்து வயசுக்கு வந்துட்டா புட்டு சுத்தணுமே. ஆ இப்போ சண்டை போட்டுக்கிறாரு, எப்படி என்ன நடக்குமோ எனக்கு தெரியாதே.
என்னடா அப்படின்னா அப்ப அவர் சண்டை போறதுல குறைக்க மாட்டாரு, செத்துருவாரு அவரு.
எனக்கு நான் தெரியும், போராட ஒண்ணு தோல்வி இருக்கும், வெற்றி இருக்கும். அண்ணா ஓ
அடே, நான் சாகாவரம் பெற்றவன்.
ஐயோ, நீ சாகா வரனா பேரு, வேகாத வரனா பேரு, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. எனக்கு தேவை ஆறு மாசம் துட்டு.
அப்ப அப்படி உனக்கு ஆறு மாத சம்பளம் வேண்டும் என்றால் என் கூடவே ரணகலம் வா, இல்லைன்னா நீ இங்கேயே உட்காந்துரு, நான் ரணகலம் போயிட்டு வந்து தரேன்.
ஐயோ அங்க எங்க பாட்டி பெருமை ஆயிட்டாளான்ற.
டேய் டேய் இந்திரா, டேய் சண்டைக்கு போறாரு, மணி சாக வச்சுட்டு வந்து பணத்தை கொடுத்துருவாரு.
ஆ ஆ ஓ ஐயோ, எனக்கு சத்தியமா நம்பிக்கை இல்லை. இவர் கொடுப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
அப்ப என் கூடவே வா. நீ
மாநாளா உங்க கூட தாங்கிறேன். இந்த ஆறு மாசம் சம்பளம் இன்னைக்கு ஒரு நாள் கூட வர மாட்டேனா மகாராஜா? அதெல்லாம் தேவை. சம்பளம் கொடுத்துரு, நம்ம கூட்டு வந்துடுறேன்.
நீ துண்ணதுக்கும் செஞ்சதுக்கும் இங்கேயே தங்கன பார் பாய போட்டு அதுதான் சரியா போச்சு.
ஆ ஆ ஆ பாத்தியா, அப்பயே சொன்ன சம்மத்தனா ஏதோ பீப்பிக்காரா, அப்பயே சொன்னேன் பண்ணி பீத்துதான்.
ஆ ஆ ஏய் வக்கல,
அதே வன்னி மகாராஜா விட்டு சாப்பிட்டு சொல்லிருப்பாங்களா?
அது உனக்கு தான் வரும்.
ஏன் என்ன
நான் கால் கட்டி வண்டி எடுத்து வீட்டுக்கு போகிறேன் தினமும். நீ தான் நீ இங்கே தான் பார்த்துங்கிற.
ஏன் ராவல் வந்து துண்ணது இல்லையா? அதே வன்னி மகாராஜா விட்டு சாப்பிட்டு தான் சொல்லிருப்பாங்களா? எல்லாம் இன்னும் கொஞ்சம் வை, இன்னும் கொஞ்சம் வை, பிடி, இன்னொரு பிடி, இன்னொரு பிடி சாப்பிட்டீங்களா? ஆ எல்லாம் மோரும் தயிர் ஊத்தி துண்ணீங்களா? ஆ சோத்து துண்ணீங்களா? இல்ல மகாராஜா சாப்பிட்டதுல அது வேற கணக்கு.
எல்லாம் ஒரே கணக்கு தான்.
துட்டு கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது,
ஓ துட்டு குடியா?
முடியாதுடா.
அட உக்கால போய் துட்டு குடா.
ஏய்
ஓடு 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 ஓடு.
மகாராஜா பக்கத்துல தானே இருக்கிறா.
இல்ல
உன்னை வச்சு உன்னை வச்சுன்னு தான் பேசுறேன் நான்.
ஏய், அவன் வீட்டை போய் ஒரே சோற்று வந்து அவன் கூட உட்காந்துட்டே நீ.
ஐயோ என்னைக்குமே நான் ஜெயிக்கிற பக்கம் தான், போகிற பக்கமே கிடையாது. கொடுக்க முடியுமா முடியாதா?
ஏய், கொடுக்க முடியாது. என்னடா பண்ணுவ?
குர்ரா.
கொடுக்க முடியாதுடா,
பையா டேய் இந்திரா, இல்லைன்னா ஒரு இல்லைன்னா ஒரு கட்சி தான் தான் இருந்தா என்ன கட்சி மாட்டாங்க?
ஓ ஓ ஆ ஆ நான் தான் ஜெயிக்கிற பக்கம். உங்களை மாரியா உங்களை மாரியா ஒரே கட்சியில இருப்பேன். எந்த கட்சி ஜெயிக்குதோ அந்த கட்சிக்கு போனா தான் சம்பாதிக்க முடியும். இல்லைன்னா மழை தான் கிடக்கும்.
அப்படிதானே இருக்கிறேன் நானும் நாற்பது வருஷமா.
மகாராஜா கொடுங்க.
முடியாது.
குர்ரா.
ஏய்
ஏய் பக்கத்துல தானே இருக்கிறேன். என்ன எதுவும் மெட்டியா? உன்னை நம்பி உன்னை நம்பி தானே இருக்கிறேன் நான்.
வரமாட்டாரா? வரமாட்டாரு.
குர்ரா
டேய் முடியாதுடா.
குட்ராவா?
குர்ரா.
அடே
ஏய் நான் உக்கால குர்ரா, வேலை மட்டும் வாங்கிக்கணும் இல்ல.
யாரடா யாரடா உங்க போடா வாடான்ற.
ஏண்டா ஒரு அரசனை பார்த்து வாடான்ற போடான்ற மொக்கால வாயின்னு சொல்ற? ஏண்டா உனக்கு பாய போட்டு படுத்து சோறு துணி அங்கெல்லாம் எங்கடா போச்சு உனக்கு கணக்கு?
பாத்தியாப்பா, ஒரு முறை ரெண்டு முறை இல்ல மூணு முறை சொல்லி காமிச்சிட்டான் அந்த ஆளு. ஆ
அது மட்டும் இல்லாம இப்போ வேலை முடிஞ்சோடனே தம்பி கட்டி வாங்கி கொடுத்து போனான்னு சொல்லுவாங்க.
ஐயோ ஆ ஏதா அந்த ஆளு செத்துட்டா நமக்கு இங்க வேலை இல்லை பேசிக்கோ. அத்த ஊருக்கு போன ஞாபகம் வச்சுக்க. அவர் சா செத்தா தான் நமக்கு வேலை அத்த ஊர்ல. ஆ கொடுக்க முடியுமா முடியாதா?
ஏய் முடியாதா?
அடிக்கிற அடி கொட்டை ரெண்டு மேலே அடி.
ஏய்
ஏய் மகாராஜா, இனிமேட்டு குத்து வைக்க கூடாது.
அவ்வளவுதான், போட்டுடலாம்.
போடு பான்ட்ட வக்கால வை மேலே ஏத்து போட்டோம்.
அந்த வீடியோ கட் ஆயிடுச்சு. அது.
சொல்றா பாருங்க.